பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இன்றைய திருநெல்வேலி அப்போ மூங்கில் காடும் நெல்வயலும் நிறைந்த பகுதியா இருந்தது. அந்த ஊர்ல ராமகோனார்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் ஒரு பால்காரர். அந்த காலத்துல அரண்மனைக்கு தினமும் பால் கொண்டு போவாரு. ஒரு நாள் காலையில பால் கொண்டு அரண்மனைக்கு நடந்து போனாரு. அவர் போகிற வழியில மூங்கில் புதருக்குள்ள ஒரு பெரிய கல் இருந்தது. அந்த கல் தட்டி அவர் வச்சிருந்த பால் கல் மேலே சிந்தியது. அதே மாதிரி தினமும் அதே கல் மேல் பால் சிந்துவதை கவனிச்சாரு. ராமகோனாருக்கு பயம் வந்துச்சு. இது சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு நினைச்சு நேரா அரண்மனைக்கு ஓடி போய் அரசன் கிட்ட சொன்னாரு. அரசன் அந்த இடத்துக்கு வந்து மூங்கில் புதரை அகற்றி மண்ணை தோண்டச் சொன்னாரு. தோண்டும்போது அரசன் கையிலிருந்த கருவி அந்த கல்லின் உச்சியில் பட்டது. அந்த நொடி ரத்தம் வெளியே வந்தது. அனைவரும் உறைந்தாங்க. அது கல் இல்லை, சிவலிங்கம். மனிதன் நிறுவாத சுயம்புலிங்கம். அரசன் உடனே மண்டியிட்டு வணங்கினாரு. சொல்லப்படுவது என்னன்னா, அந்த வெட்டு அடையாளம் இன்றைக்கும் லிங்கத்தின் உச்சியில் இருக்கிறது. அந்த இடத்தில்தான் பிறகு நெல்லையப்பர் கோவில் உருவானது. நெல்லை மக்களின் உயிரான நெல்லை காக்க இந்த பூமியிலே தங்கியிருந்தவர் நெல்லையப்ப சுவாமி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.